இன்னைக்கு ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு மட்டும் திமுகவை பல முறை போட்டு பொலா பொலான்னு பொளந்திருக்காரு. அதுல முக்கியமான ரெண்டு விஷயங்களை பற்றி மட்டும்தான் எடுத்து பேச போறோம். மனுஷன் என்ன மைண்ட் செட்ல இருந்தாரு, என்ன காண்டல இருந்தாருன்னு தெரியல, திமுகவை இந்த அளவு வச்சு செஞ்சிட்டாரு. அடுத்ததாக இந்த ஒட்டுமொத்த திராவிட கூட்டத்தையுமே அலற விட்டுருக்காரு ரஞ்சித். ரஞ்சித்துன்னு சொன்ன உடனே நீங்க இந்த நசுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட, அமுக்கப்பட்ட பி ரஞ்சித், அந்த இயக்குனர் பி ரஞ்சித்தை நினைச்சுக்க போறீங்க. அந்த பி ரஞ்சித் கிடையாது. இவர் பாத்தீங்கன்னா நடிகர் ரஞ்சித். இவர் தான் இந்த திராவிட கூட்டத்தை அலற விட்டுருக்காரு. திராவிட கூட்டத்தை மட்டும் கிடையாதுங்க, இந்த மிஷினரிகள், ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசக்கூடியவர்கள், ஹிந்து மதத்திற்கு எதிராக நடிக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் எதிராக நம்முடைய ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு எங்களுடைய நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை பற்றியும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது அண்ணாமலை அவர்களை பற்றி தான். அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு என்ன மைண்ட் செட்ல இருந்தாருன்னு தெரியல, திமுக வச்சு வாங்கு வாங்கன்னு வாங்கிட்டாரு. இப்போ பாத யாத்திரை வேற போயிட்டு இருக்கு. பாத யாத்திரையிலும் வச்சு செய்யறாரு, ட்விட்டர்லயும் வச்சு செய்யறாரு, பிரஸ் மீட்லயும் வச்சு செய்யறாரு. எங்க போனாலும் இந்த திமுக வச்சு செய்யறதே அவர் வேலையா வச்சுட்டு இருக்காரு. திமுக இவங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா, அது உண்மைதான். ஏன்னா மனுஷன் அந்த அளவு சம்பவங்களை செஞ்சுட்டு வராரு. இன்னைக்கு மட்டும் இவர் பல சம்பவங்களை செஞ்சிருக்காரு. அதுல முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது என்னன்னா, இந்த திமுக தொடர்ந்து பொய்யா மட்டும்தான் பேசிட்டு வராங்க. இவங்க ஆட்சியில இருக்கும் பொழுதும் சரி, ஆட்சியில இல்லாத போதும் சரி, மக்களுக்கு எதிரான செயல்கள் மட்டும்தான் இவங்க செஞ்சிருக்காங்க. கடந்த காலங்களிலும் சரி, இப்பவும் சரி, இவங்க வெறும் புழுகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான பல குற்றச்சாட்டுகளை திமுக மீது நம்ம அண்ணாமலை அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. இங்க சைட்ல உங்களுக்கு ஒரு சில ஸ்கிரீன்ஷாட்லாம் போறா, தயவுசெய்து அதை பாருங்களேன். பொய் சொல்வதை மட்டும் முழுநேர பிழைப்பாக கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். கடந்த முறை ஆளுங்கட்சியாக இருக்கும் போது யார் எதை நீட்டினாலும் கையெழுத்து போட்டுவிட்டு டெல்டா பகுதியில் மீத்தேன் எடுக்க தெரியாமல் கையெழுத்து போட்டு விட்டேன் என்று மன்னிப்பு கோரிய ஸ்டாலின் தற்போது துண்டு சீட்டில் யார் எதை எழுதி கொடுத்தாலும் அப்படியே வாசித்து விட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு தமிழகத்தில் தடை விதித்ததே ஒட்டுண்ணி மாடல் திமுக தான், ஒட்டுண்ணி மாடல் திமுக தான் என்பதை மக்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு புதிய ஏமாற்று கதைகளை அவிழ்த்து விட்டிருக்கிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தான் ஜூலை 11, 2011 அன்று சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த காங்கிரசின் திரு ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கும் அறிவிப்பை வெளியிட்டார். பசையான மத்திய அமைச்சர் பதவிகளை பெற்றுக்கொண்டு ஊழலை மட்டுமே முழு நேர வேலையாக செய்து கொண்டிருந்த திமுகவுக்கு அப்போது அதனை எதிர்த்து குரல் கொடுக்க நேரம் இல்லை.
திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தடை செய்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை மீண்டும் நடத்த கடந்த 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி அளித்து அரசிதழில் வெளியிட்ட அறிவிப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்து ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீட்டித்தது. உடனே மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழக அரசிடம் ஜல்லிக்கட்டு நடத்த ஒரு அரசாணையை இயற்றுமாறு அறிவுறுத்தினார். அதன்படி கடந்த 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பல வற்புறுத்தலுக்கும் ஆலோசித்தலுக்கும் பிறகு அன்றைய தமிழக அரசு ஒரு அரசாணையை நிறைவேற்றியது. இதனை எதிர்த்து நடந்த வழக்கில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மத்திய அரசின் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் திரு துஷார் மேத்தா அவர்கள் ஜல்லிக்கட்டை அனுமதிக்கும் அவசர சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிப்பதற்கு தேவையான அனைத்து ஆவணங்களையும் மற்றும் அம்சங்களுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதன்படியே ஜல்லிக்கட்டு போட்டிக்கான தடை நீங்கியதும் ஜல்லிக்கட்டு நடத்த உச்ச நீதிமன்றம் அனுமதி வழங்கியதே தவிர ஒட்டுண்ணி மாடல் திமுகவுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. திமுக எப்பவுமே திராவிட மாடல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த திராவிட மாடலை நம்ம அண்ணாமலை ஒட்டுண்ணி மாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. திமுக கூட்டணி ஜல்லிக்கட்டை தடை செய்ததால் தான் பாஜகவால் ஜல்லிக்கட்டுக்கான தடையை விலக்க முடிந்தது என்று வேண்டுமானால் திமுக பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். காவேரி பிரச்சனை ஆகட்டும், கச்சத்தீவு பிரச்சனை ஆகட்டும், ஜல்லிக்கட்டு தடையாகட்டும், எப்போதுமே தமிழ் பாரம்பரியத்தை விட தமிழர்களின் நலனை விட பதவித்தான் திமுகவுக்கு முக்கியமானதாக இருந்திருக்கிறது. தமிழ் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் அத்தனை பிரச்சனைகளின் தொடக்கமும் திமுகவாகத்தான் இருந்து வருகிறது. தன் குடும்பத்தின் அதிகார பசிக்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றும் இந்த கோபாலபுர குடும்பம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக சேர்ந்த யாரோ ஒருத்தர்லாம் கிடையாது, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஜல்லிக்கட்டு எங்களாலதான் வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ரொம்ப ஆஷா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதுலயும் பாருங்க, திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா இங்க எல்லாருமே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த திராவிட மாடலை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒட்டுண்ணி மாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருக்காரு. ஒட்டுண்ணி மாடல், இந்த ஒட்டுண்ணி மாடலுக்கும் திமுகவுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, மேஜர் இஷ்யூஸ்லாம் நிறைய இருக்கு பாருங்க. இந்த காவேரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, அதுக்கப்புறமா இந்த மீனவர்களுக்கான பிரச்சனை, இந்த ஜல்லிக்கட்டு இஷ்யூ, இது எல்லாத்துக்குமே முக்கியமான மூல காரணம் யாருன்னா இந்த திமுக தான். இந்த திமுக இன்னமும் எத்தனை வருஷத்துக்கு தான் பொய் சொல்லி மக்களை ஏமாத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. இது எல்லாமே மக்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் ஏன் அவங்க திமுகவே மறுபடியும் செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வேற யாரும் இல்லை, சாய்ஸ் இல்லை. திமுகவை எப்பவுமே ஒரு சாய்ஸா தான் இந்த தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்களே தவிர ஒரு முறை கூட எங்களுக்கு திமுக தான் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் தேர்ந்தெடுத்ததே கிடையாது. இது வரைக்கும் 2 முறை திமுக தொடர்ந்து ஆட்சி பண்ணதே கிடையாது. இந்த வரலாறே கிடையாது. அதிமுக தான் தொடர்ந்து 2 முறை ஆட்சி பண்ணியிருக்காங்க. பட் திமுக இது வரைக்கும் கண்டினியூஸா ஆட்சி பண்ணதே கிடையாது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், திமுகவை ஒரு சாய்ஸா தான் மக்கள் வச்சிருக்காங்களே தவிர அவங்க தான் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மக்கள் நினைச்சதே கிடையாது. அதை நம்முடைய அண்ணாமலர்கள் நல்லா புடிச்சிட்டார் போல இருக்கு. அதனாலதான் தொடர்ந்து திமுக போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. திமுக கடந்த காலங்களை செஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ மக்களுக்கு நினைவூட்டுற வேலையும் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. கண்டிப்பா 2026ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய ஃபேக்டரா இருப்பாரு. திமுகக்கு கொடசல் கொடுக்கறதுக்கு இவரு தான் பெரிய அளவுல வேலை பார்க்க போறாரு. கண்டிப்பா அதை நீங்க எல்லாருமே பார்க்கலாம் போறீங்க. அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல நிறைய இந்த திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகக்கு ஆதரவளிப்பவர்கள், இவங்க எல்லாருமே முக்கியமா இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், இவங்க எல்லாருமே ராமரை கொச்சப்படுத்துற மாதிரியும் இந்துக்களை கொச்சப்படுத்துற மாதிரியும் ஏகப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுல திமுக நிர்வாகி ஒருத்தர் ரொம்ப மோசமான முறையில ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த பதிவு போட்ட அந்த நபருக்கு எதிராக அவருடைய வீட்டை பாஜகவினர் முற்றுகையிட்டாங்க. அப்போ அங்க வந்த காவல்துறையினர் தப்பு செஞ்ச அந்த ஊப்பியை கைது செய்யாம, அந்த ஊப்பி மேல நடவடிக்கை எடுக்காம, அந்த ஊப்பி வீட்டை முற்றுகையிட்ட பாஜகவினரை கைது செஞ்சிருந்தாங்க. இந்த நிகழ்வுக்கு எதிராக தன்னுடைய கடுமையான கண்டனத்தை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பதிவு செஞ்சிருந்தாரு. கண்டனத்தை பதிவு செஞ்சாரு அப்படின்னு சொல்றதை விட திமுகவை எச்சரிச்சிருக்காருன்னே நம்ம சொல்லலாம். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற தயவு செய்து பாருங்க. தொடர்ச்சியாக இந்து மத விரோத போக்கில் ஈடுபட்டு வரும் திமுக அரசு நாட்டின் பல கோடி மக்களின் நம்பிக்கை மற்றும் பல நூறு ஆண்டுகள் காத்திருப்பை நிறைவேற்றிய வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் விழாவை தரைக்குறைவாக விமர்சித்த பொள்ளாச்சி திமுக நிர்வாகியை எதிர்த்து கண்டன குரல் எழுப்பிய கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி நகர தலைவர் திரு பரமகுரு, கோவை தெற்கு மாவட்ட துணைத் தலைவி திருமதி சாந்தி உள்ளிட்ட தமிழக பாஜக நிர்வாகிகளை கைது செய்திருக்கிறது. பொதுமக்களின் அடிப்படை உரிமையான வழிபாட்டு உரிமைகளையும் இந்து மத நம்பிக்கைகளையும் புண்படுத்திய திமுகவினர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்கள் தவறை தட்டி கேட்ட பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுத்திருப்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். வேங்கைவயல் குற்றவாளிகளையோ வீட்டு வேலைக்கு வந்த சிறுமியை கடுமையாக தாக்கி துன்புறுத்திய திமுக சட்டமன்ற உறுப்பினர் குடும்பத்தினரையோ கைது செய்யவில்லை. தமிழகம் முழுவதும் சீர்குலைந்திருக்கும் சட்டம் ஒழுங்கை காக்க எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. ஆனால் பல கோடி மக்களின் நம்பிக்கையை புண்படுத்திய திமுகவினரை எதிர்த்து மக்களின் குரலாக போராடிய பாஜகவினரை கைது செய்வதில் மட்டும் அவசரம் காட்டுகிறது திமுக அரசு. ஆன்மீக பூமியான தமிழகத்தில் பொதுமக்களின் இறை நம்பிக்கையை தரைக்குறைவாக விமர்சித்துவிட்டு எளிதில் தப்பித்து விடலாம், எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள் மீது காவல்துறை அடக்குமுறையை ஏவி விடலாம் என்ற எண்ணத்தில் இன்னும் திமுக இருந்தால் அதை மாற்றிக்கொள்வது அவர்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி திமுகவை எச்சரிச்சிருக்காரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். நீங்க ஒரு விஷயத்தை இந்த சோசியல் மீடியால கவனிச்சிருக்கலாம். ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை நடந்துட்டு இருக்கும்பொழுது இந்த திமுக நிர்வாகி இந்த தற்கூரி இருக்கா இல்லையா, இவ போட்ட போஸ்ட் மாதிரியே ஏகப்பட்ட திமுக ஆதரவாளர்கள், இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் தொடர்ந்து கொச்சையான விமர்சனங்கள் முன்னெடுத்து வச்சுட்டு வந்துட்டு இருந்தானுங்க.
இங்க இந்த கருப்பர் கூட்டம்னு ஒரு கோஷ்டி ஒண்ணு இருந்தது இல்லையா, அந்த நாய்ங்க எப்படி நம்ம ஹிந்து மத நம்பிக்கைகளை கொச்சையா அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருந்தாங்களோ அத மாதிரியான விமர்சனங்களை ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை நடக்கும்போது சோசியல் மீடியால பேசிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. இதே மாதிரி இவனுங்களால மற்ற மதத்தை விமர்சனம் பண்ண முடியுமா? அதுக்கான தெம்பு திராணி முதுகெலும்பு இவனுங்களுக்கு இருக்கா? ஹிந்து மதம்னா எவனும் கேள்வி கேட்க மாட்டான், எவனும் நமக்கு எதிராக பேச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க தொடர்ந்து இப்ப வரைக்கும் ஹிந்து மதத்திற்கு எதிராக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இதுல வருத்தமான செய்தி என்னன்னா, இத மாதிரியான கருத்துக்கள் சொன்னதுல நிறைய பேரு மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள். நீங்க இத மாதிரி எங்களுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துற மாதிரி நாங்க உங்களுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தினா, இல்ல கொச்சைப்படுத்தலாம் வேணாம், எதிர்த்து கேள்வி கேட்டா, லாஜிக்கான கொஸ்டின் கேட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்க இது மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ தயவு செய்து இதை மாதிரி மட்டகரமா நடந்துக்கிறத நிறுத்துங்க. தொடர்ந்து ஹிந்து மதத்தை மட்டும் தாக்கி பேசுறத தயவு செய்து நிறுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில ஏகப்பட்ட ஆன்டி ஹிந்து சப்ஜெக்ட்ஸ் இருக்கக்கூடிய படங்கள் வந்துட்டே இருக்கும். நிறைய படங்கள் அது மாதிரி வந்துட்டே இருக்கும். நாமளும் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இல்லாம அத மாதிரியான திரைப்படங்களை தியேட்டர்ல போய் வேற பார்ப்போம். இப்பதான் மக்களுக்கு கொஞ்சமா அவேர்னஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப கொஞ்சமா தான் வந்திருக்கு. இன்னும் அவேர்னஸ் நிறைய வரணும். இந்த அவேர்னஸ் போதாது. தமிழ்ல இருக்கக்கூடிய நிறைய நடிகர்கள், நடிகைகள் இவங்க ஹிந்து மதத்தை தாக்கி எடுக்கக்கூடிய படங்கள்ல ரொம்ப ஓப்பனாவே நடிக்கிறாங்க. நடிகை நயன்தாரா இருக்காங்களே, அவங்க கூட இந்த அன்னபூர்ணி படத்துல அது மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்ல தான் நடிச்சிருந்தாங்க. இந்துக்களுடைய ஒற்றுமையோட பயனா அந்த படத்துல இருந்த சர்ச்சைக்குரிய காட்சிகள் எல்லாமே நீக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நயன்தாரா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி ஒரு லெட்டர் ஹெட்ல அவங்க மன்னிப்பும் கேட்டிருந்தாங்க. இப்படி இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது இப்போ இன்னொருத்தர், தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய இன்னொருத்தர் ரொம்ப வெளிப்படையாவே ஹிந்துக்களுக்கு ஆதரவான கருத்தை சொல்லியிருக்காரு. ஆதரவான கருத்து மட்டும் கிடையாதுங்க, இங்க ஒரு ஈகோ சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஈகோ சிஸ்டத்தை கேள்வி கேட்கிற மாதிரியான கருத்தையும் அவரு சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னா நடிகர் ரஞ்சித் தான். அவர் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங் உங்களுக்காக எங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க.
இருக்கதானே சாமி செய்யும். இது வந்து இறக்குமதி பண்ண சாமியை கும்பிடுற கடவுள் கிடையாது. அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இது நம்ம அம்மா நம்ம அப்பா மாதிரி. நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தர் ஏங்க போட்டு வைக்கிறீங்க, ஏங்க சாமி பண்ணுன்னு கேட்டா, இது என் தாய் உணர்வு போன்றது. இது பாமரனுக்கு சொந்தம், படிச்சவனுக்கு சொந்தம். இது பாதுகாப்பாக கிடையாது. கடலுக்கு கீழே ஓடுற நீர் வந்து இந்த மீன் இங்கதான் நீந்துன்னு தெரியாது, எல்லையே கிடையாது. காத்துக்கு எல்லையே கிடையாது. அதை போலதான் கடவுளுக்கு எல்லையே கிடையாது. எந்த மதத்தையும் ஏத்துக்கிற ஒரே மதம் இந்த இந்து மதம். சோ இதுக்குள்ள பிரிவினை பண்ணுவதற்கு சில சீய சக்திகள் அந்நிய கைக்கூலிகள் இருக்குதானே செய்யறாங்க. அது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு நல்லா தெரியுமே. அதுதான்.
இறக்குமதி செய்யப்பட்ட மதங்கள் மாதிரி கிடையாது. அதாவது வந்தேரிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, வேற நாட்டில இருந்து இங்க வந்த மதம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிறிஸ்தவம், இஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி மதம் இந்த ஹிந்து மதம் கிடையாது. எல்லா மதத்தையும் அரவணைக்கிற ஒரே மதம் இந்த உலகத்திலே ஹிந்து மதம் மட்டும்தான். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில வெளிநாட்டு கைக்கூலிகள், இத மாதிரி ஒரு சில பேர்லாம் இருப்பாங்களே, இந்த மதத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அவங்க எல்லாருமே நம்முடைய ரஞ்சித் அவர்கள் தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இவருடைய ஒரு படம் வேற ஒண்ணு இப்ப வரப்போகுது. அந்த படத்துடைய கான்செப்ட் என்னன்னா நாடக காதல். இத மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்ல தான் இந்த படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்பொழுது இந்த விசிகா கட்சியை சேர்ந்தவர்களா இருக்காங்களே இந்த குட்டி சிறுத்தைகள், இவங்க எல்லாருமே இந்த ரஞ்சித் அவர்களை போட்டு ரொம்ப கொச்சையாலாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவுசெய்து ட்விட்டர்ல போய் பாருங்க. இவரை அப்படி தாக்கி பேசியிருப்பானுங்க, அசிங்க அசிங்கமா பேசிட்டு வந்துட்டு இருப்பானுங்க. நாடக காதல் அப்படின்றது இருக்குங்க, உண்மையில அது மாதிரி நடக்குதுங்க, அதற்கு எதிரான படம் தாங்க இது அப்படின்னு மாதிரி ஒரு கருத்தை நம்முடைய ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருப்பாரு. இதற்கு எதிராகத்தான் இந்த விசிகா கட்சியில இருக்கக்கூடிய இந்த இந்த குட்டி சிறுத்தைகள் இவங்க எல்லாருமே பொங்கி எழுந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் இவரு அந்த பிரஸ் மீட்ல பேசினதுக்கு அப்புறமா சோசியல் மீடியால ஒரு டாக் ஒன்று வந்தது. இவர் இருக்கார் இல்லையா நடிகர் ரஞ்சித், இவரு இந்த நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட அமுக்கப்பட்ட இயக்குனர் பி ரஞ்சித் அவர்களை தான் டைரக்டா அட்டாக் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இவரு விசிகாவை தான் டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றாரு, இவர் விசிகாவை தான் டைரக்டா அட்டாக் பண்றாரு அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எது உண்மை எது பொய் அப்படிங்கிறதெல்லாம் அந்த படம் வந்தாதான் தெரியும். What ever, Tamil film இண்டஸ்ட்ரியில இப்படி ஹிந்துக்களுக்கு ஆதரவாக ஓப்பனா பேசுறது ரொம்ப ரொம்ப கம்மி. அது மாதிரி பேசுறதுக்கே ஒரு தனி கட்ஸ் வேணும். அந்த ஒரு கட்ஸ் இவருக்கு இருக்கு. இதுக்காகவே நாம இவரை பாராட்டலாம். இந்த சேனல் சார்பாக இவருடைய அந்த படம் வெற்றி பெற நம்ம நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.